Hello friends, Mahanadhi upcoming எபிசோடுக்காக அதிரடியான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 19 to 23 மேன்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, வெண்ணிலா அவங்க கூட இருக்க மென்டல் குரூப் எல்லாருமே இப்போ கோயிலில் கல்யாணத்துக்கு ரெடியாக வந்து நிற்கிறாங்க. இப்போ வெண்ணிலா வந்து கல்யாண பொண்ணாக வந்து நிற்கிறதுனால மீடியாக்காரங்களாம் நீங்கள் கல்யாண பொண்ணாவே ரெடியாக வந்து இங்கே இருக்கிறீங்க, ஆனால் விஜய் இன்னும் இங்கே வரலையே வரலையே அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு வெண்ணிலா இருந்து விஜய் கண்டிப்பாக இங்கே வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா, காவேரி அங்கே எக்ஸிபிஷனில் ஸ்டால் போட்டிருக்காங்கல்ல, அந்த இடத்துல விஜய் வந்து என் ஒய்ஃபை வந்து நான் கொஞ்சுவேன், பேசுவேன், சந்தோஷமாக இருப்பேன்னு சொல்லி ஜாலியாக விஜய் வந்து காவேரி கிட்டே பேசிக்கிட்டு இருக்காரு. அங்கே வந்து ஒரு அதாவது வந்து ரிவ்யூவர் இருக்காங்கல்ல, இந்த மாதிரி வீடியோலாம் எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி நியூஸ் போடுறவங்க மக்களை இங்கே பாருங்கள், அங்கே ஒரு பொண்ணு வந்து தனக்கு அந்த நியாயம் கேட்டு போராடிக்கிட்டு கல்யாண பொண்ணு அங்கே கோயிலில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் கன்ஸ்ட்ரக்ஷன் அவர் வந்து அவரோட அந்த கான்ட்ராக்ட் ஒய்ஃபு கூட வந்து இங்கே ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காரு, நியாயம் கிடைக்குமா, அவர் வருவாரா அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு விட்டுறாங்க. அந்த வீடியோ வைரலாகி அந்த வீடியோ போய் பார்த்து அதை வழக்கம் போல் மென்டல் இருக்குல்ல ராகினி, அவங்க போய் வந்து வெண்ணிலா கிட்ட காட்டுறாங்க. வெண்ணிலா அதை பார்த்துட்டு அப்போ விஜய் இங்கே வரமாட்டாரா, இதுக்கப்புறம் நான் உயிரோடு இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி போய் மண்ணெல்லாம் மேலே ஊற்றி தப்பான முடிவு எடுக்க பார்க்குறாங்க. அப்போ போலீஸ்லாம் வந்துடுறாங்க. தடுத்து நிறுத்தினதுக்கப்புறம் விஜய் இப்போ இங்கே வந்தே ஆகணும் அப்படிங்கிறாங்க. அதோட ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.